Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருகமணி செயின், ரெட்டோட செயின், செயின் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதுமாதிரி நம்ம வாட்ஸ்அப்லேயுமே நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோதுமை செயினில் நல்லா அந்த கருகுமணி வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க நல்லா வந்து கோல்டு ஃபினிஷ் அப்படியே இருக்குது. நல்லா ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஃபினிஷிங் குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் தான். நான் உங்களுக்கு சிங்கிளாகவே காமிச்சிடுறேன், ஏன்னா ரெட்டை காமிக்கும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இது வந்து 24 இன்ச்சஸ் சிங்கிள் தான். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா செயின்காக இருக்கட்டும், நம்ம எதுக்காக இருந்தாலுமே மினிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரி ஒரு தனியாகவே ஒரு ரிங்கே நம்ம கிஃப்டாக கொடுத்துருவோம். 500 அபவ் கொடுத்தா சரி கிஃப்ட் கொடுக்கலான்னு பார்த்தேன். பரவாயில்ல, ஒரு செயினுக்கு நம்ம ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருவோம். சரி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த கோதுமை செயின் வந்து நல்ல இந்த விளக்கு மூக்கு செயின் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான பேட்டர்னில் வரும். அதே இதுலேயே இது கொஞ்சம் நல்லா உருண்டை உருண்டையாக வரும். அந்த கோதுமை செயின்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்காக தான் நல்லா உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காமிச்சிருக்கேன். நல்லா கொஞ்சம் இது வந்து நைஸான இதுதான். நைஸான மீன்ஸ் ஒரு 2 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த லுக்கில் தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருக்காது. 2 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் அது கூட ஒரு சரடை போட்டிருக்கீங்க, அது கூட இந்த மாதிரி ஒரு கருகமணி செயின் போடுறீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக கிளாஸியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே 24 இன்ச்சஸ் தான். சேம் உங்களுக்கு நல்லா அழகான ஒரு ரிங்கும் கிஃப்டாக வந்துடும். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம ரிங்காக இருக்கட்டும் செயினாக இருக்கும், ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம கொடுப்போம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். அதே பேட்டர்ன்லேயே பார்த்திங்கன்னா ரெட்டோட செயின், ரெட்டோட செயின்லேயே பார்த்திங்கன்னா அந்த கருகமணி செயின் இந்த மாதிரி உங்களுக்கு ஜாயின் கொடுத்துருவாங்க. ரெண்டு செயினுமே சேர்த்து இது மாதிரி ஜாயின் கொடுத்துருவாங்க. சேம் ஒரே பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த விளக்கு மூக்கு செயின் தான் இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே கடையில் வாங்கினீங்கன்னா இது நீங்கள் மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 850 அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். நம்ம உங்களுக்கு வந்து ப்ரைஸும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம ஆஃபரும் கொடுத்துருக்கோம். ரெட்டோட செயின் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், இல்லை சிங்கிளாக வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். ஆனால் சேம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிங்கு நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம்.
முன்னே நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா ஒரே ஃபுல்லாக மோல்டடாக கொடுத்துருப்பாங்க. சேம் இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொக்கி வேறு கொடுத்துருக்காங்க, எஸ் கொக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கலட்டி கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். நீங்கள் இப்படி சிங்கிளாக விட்டிங்கன்னா ஒரே நல்லா லென்த்தாக வரும், ஒரு 40 அப்படி டபுளாக வரும். இப்போ 24 இன்ச்சஸ்னால் அப்படியே ஒரு 48 இன்ச்சஸ் அந்த மாதிரி லென்த்தாக வரும். அது மாதிரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை சும்மா ரொம்ப நல்லா லாங்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த செயினுமே இந்த நடுவுலலாம் பாருங்கள், அந்த மில்லர் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல மீடியம் சைஸ் தான், ரொம்ப திக்கு கிடையாது, ரொம்ப நைஸும் கிடையாது, நல்ல மீடியமான சைஸ். அந்த மில்லர்லாம் போட்டிருக்கனால அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா கோல்டு ஃபினிஷில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபினிஷிங்கில் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா ஒரு சில செயின்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும்போது அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும், அங்கங்கே அப்படியே நெளிச்சிட்ருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இதெல்லாம் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் செயின் பார்க்கும்போது எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்குமே நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸு வித்து கிஃப்ட்டு இதோட சார் சேர்த்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் கண்டிப்பாக கிஃப்ட்டும் வரும், ப்ரைஸும் எக்ஸாக்ட் ப்ரைஸ் என்னன்றது நம்ம பார்த்து சொல்ல முடியும். நெக்ஸ்ட் இந்த இது பாருங்கள். இல்லை எனக்கு இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் அந்த கருகமணி செயின்லாம் வேண்டாம், அது இல்லாமல் எனக்கு நார்மலாக ஒரு ரெட்டவடை செயின் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த செயின் உங்களுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இதோட உங்களுக்கு ஜாயிண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் வந்து அந்த கொக்கிலாம் கொடுக்கல, ஃபுல்லாக இந்த மாதிரி தான் ஜாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடையில இடையில உங்களுக்கு ரெண்டு டபுள் டிசைன் வந்துடும். ஸோ இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன், நல்லா பக்கம் பக்கமாக தான் இருக்குது. செயின் நல்லா தளர்வாக நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு எல்லாமே நல்லா ஃபுல் வியூஸ் காமிச்சிருக்கேன். ஸோ இதுதான் ஃபுல் வியூவே உங்களுக்கு, செயினோட ஃபுல் வியூவே இதுதான். ஸோ இதுக்குமே நம்ம இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம். எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்ம எப்போதுமே டெய்லி டெய்லி நம்ம சேனலில் ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு என்ன தெரியல அது, ஸோ எப்படி எனக்கு வீடியோ வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நாலு பக்கமும் இது மாதிரி உருண்டையாக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பவுன் செஞ்சால் தான் இப்படி வரும் கண்டிப்பாக. அவ்வளோ திக்னஸ் இருக்கும், நல்லாவே திக்காக இருக்குது. அதில் நடுவில் அந்த மில்லர்லாம் வச்சு நல்லா பாக்ஸ் கிட்ட, அந்த பாக்ஸ் செயின் தான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே 24 இன்ச்சஸ் தான். 30 இன்ச்சஸ்னால் நான் சைஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் 30 இன்ச்சஸ்னு. ஸோ இது எல்லாமே 24 இன்ச்சஸ் தான். ஆனால் நல்லாயிருக்கும். செயின் வந்து எல்லாமே நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். சரி, இதுக்குமே நம்ம எல்லாத்துக்குமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஹார்டின் செயின் பார்த்திங்கன்னா இது வந்து 24 இன்ச்சஸ் தான். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு கோக்காமல் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிளிப் டைப்லாம் வர்றதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்லா ப்ராடக்ட் வந்து நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு டாலர்லாம் வச்சு கோத்து போடுறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளிப் பேட்டர்ன் வர்றதுனால இதில் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் இருக்குது, 24 இன்ச்சஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இப்போ 24 இன்ச்சஸ் காமிச்சிட்ருக்கிறதுனால நான் ப்ரைஸ் வந்து 24 இன்ச்சஸ்க்கு தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் 30 இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா 30 இன்ச்சஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. சேம் இதுக்கெலாம் பாருங்கள், அந்த மேட்சாக இருக்குது. இந்த ரிங் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த செயினுமே பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் தான். இதெல்லாம் ஒரு மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸ் மீன்ஸ் ஒரு 2 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் தான் இருக்கும். ஆனால் பார்க்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கோல்டு செயின் கூட கூட போடலாம், அது எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி மஞ்சள் மஞ்சேர்னு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இருக்கும், அப்படி கோல்டு மாதிரியே இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜாங்கிரி செயின் இதுவுமே சூப்பராக இருக்கும். நல்லா கிளிப்லாம் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லபடி பின்னாடி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த செயினுமே ரொம்பவே ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பட்டையாக நல்லா டாலர் கோத்து போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு மேட்சாக நம்ம ரிங்கும் நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். ஸோ வேணுன்றவங்க வித் ப்ரைஸ் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த செயின் கூட பாருங்கள், நல்லா பால் வச்சு முறுக்கு செயினில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது ரொம்ப மோஸ்ட் வாண்டடான செயின் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு 2 பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். அதுக்கு மேட்சாக நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு ரிங் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரிங்கு பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் ரிங் மட்டும் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக 100 ருபீஸ் பே பண்ணி எக்ஸ்ட்ரா நீங்கள் ரிங் மட்டும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே போடுற நார்மலாக உள்ள செயின் தான். ரொம்பவே சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்கில் உள்ளது. இந்த மாதிரி பைப்பாக வச்சுருக்கனால நல்லா கோல்டு ஃபினிஷில் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு 2.5 பவுன் 3 பவுன் செஞ்சு எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் முன்னாடி ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ரிங் வந்து கிடைக்கும். சப்போஸ் நம்ம கொஞ்சம் லேட்டாக புக் பண்ணுறீங்கன்னா வேறு என்ன ரிங் ஸ்டாக் இருக்கோ அதுதான் கொடுக்க முடியும். சேம் ரிங்கு பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நம்ம ஸ்டாக் போகுது அப்படின்னா எல்லாமே காலி ஆகிடும் இல்லையா, அப்போ வேறு ரிங் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின் தான். இதெல்லாம் நல்லா அப்படி உருண்டு வரும், அந்த மாதிரியான டைப்பில் ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் அந்த பட்டை செயின் இதெல்லாம் நல்லா கிளாஸியாக இருக்கும். அப்படியே லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நம்ம வந்து கிஃப்ட் ரிங்கு கொடுத்துருக்கோம். ஒரு சில ஷார்ட் செயின் காமிக்கிறேன். ஸோ அதுவும் பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஷார்ட் செயின்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
நல்ல ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு நடுவில் மட்டும் இந்த பாலக்காய் இது வச்சு ரொம்பவே ரெண்டு பால் தொங்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸ் தான். இதில் 24 வராது, 18 தான். சேம் இதுக்குமே நம்ம அழகான ஒரு ரிங் கொடுத்துட்றோம். சேம் அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பால்லாம் வச்சு நல்லா ஹார்ட் பேட்டர்னில் இது வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே ஷார்ட் செயின் தான். ஸோ இதில் பேக் சைடு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த செயின் வந்து எக்ஸஸாக வந்துடும். ஸோ உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா அழகாக நல்லா நெக்லஸ் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா பாலக்கா நெக்லஸ் எப்படி போட்டால் எப்படி இருக்கும் சேம் அது மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக ஒரு எலகண்ட்டாக ஒரு நெக்லஸ் போடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, தாராளமாக இது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா சாரீ பின்னு. சாரீ பின்னு நம்ம ஃப்ளீட் கலையாமல் இருக்கிறதுக்காக போடுவோம் இல்லையா, சேம் அந்த மாதிரியான சாரீ பின்னு தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கீழே அந்த ஃப்ளீட் கலையாமல் போடுறதுக்காக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்டோன்லாம் வச்சு செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் பின் பண்ணும்போது இன்னுமே பார்க்க ரொம்ப கிளாஸியாக இருக்கும். சும்மா ஊக்கு வெளியில் தெரிஞ்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா. இது வந்து நம்ம உள்ளே கஷ்டப்பட்டு குத்துவோம், ஊக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக, அந்த பின்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக உள்ளே கஷ்டப்பட்டு குத்திகிட்ருப்போம். இதில் நீங்கள் குத்தணுன்னா அப்படியே மேலாலேயே நம்ம குத்திக்கலாம். ஸோ அப்போ அந்த டிசைனும் தெரியும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், நம்ம குத்துறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே குத்தும் போது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே இதுலேயே இன்னொரு டிசைன் இருக்குது. ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம சும்மா மாடல் சாம்பிளுக்கு மட்டும் ரெண்டு இது உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன், டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.